சார், நான் அப்படியெல்லாம் ஃபீல் பண்ண மாட்டேன். நீங்க எந்த வேலை செய்ய சொன்னாலும் செய்வேன் என்றாள் அவசரமாக ரேகா. அப்புறம் என்னங்க, இந்த பொண்ணு இங்கேயே இருக்கட்டும். சரி, உன் பேர் என்ன சொன்ன? ரேகாவா? ரேகா, ஃபாதரோட நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி நடக்கணும், ஓகே? கண்டிப்பா சார். மம்மி, யாரது பெட்டியும் கையுமா? ஜீன்ஸும் டி ஷர்ட்டும் அணிந்து மதப்பதப்பாய் இருந்த சுபத்ரா ரேகாவை ஏற இறக்க பார்த்தபடி கேட்டாள். அம்பிகா சொன்னாள், ஓ, அனாதை ஆசிரமத்திலேருந்து வந்த டிக்கெட்டா? நம்ம வீட்டுல வேலை கொடுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. உனக்கு வேற வேலை இல்லையா? டேடிக்கு வேற வேலை இல்ல. ரேகாவை பார்த்த முதல் பார்வையிலேயே திருப்தி இல்லாமல் சுபத்ரா எரிச்சலுடன் சொல்லிவிட்டு நகர்ந்தாள். அவ சின்ன பொண்ணு, விளையாட்டா பேசிட்டு போறா, தப்பா நினைச்சுக்காத என்ன? அம்பிகா ஆறுதல் சொன்னாள். இல்ல, நான் தப்பா எதுவும் நினைச்சுக்கல. அம்பிகா, இந்த பொண்ணை அவுட் ஹவுஸ்ல தங்க வச்சுட்டு நான் வரேன் என்று புறப்பட்டு விட்டார் ஏகாம்பரம். சரிங்க, வாரேக்கா என்று அழைத்து சென்று அவள் தங்கும் அறையை காட்டினாள். வந்து, என்ன ரேகா, நான் இன்னைக்கே வேலையில ஜாயின் பண்ணிக்கலாமா? வேண்டாம், ஆக்சிடென்ட் ஆகி அடிபட்டு வந்திருக்க, ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அப்புறமா ஜாயின் பண்ணிக்க. ரொம்ப நன்றிங்க. அப்புறம் சொல்லு, வேற என்ன? நான் உங்களை எப்படி கூப்பிடுறது? மேடம்னு? அம்பி அம்பிகா அவளை சில கணங்கள் பார்த்தாள். வேண்டாம், அம்மானு கூப்பிடு. அம்மா உச்சரிப்ப உச்சரித்து பார்த்தாள். சிலிர்த்து போனாள் அம்பிகா. இன்னொரு முறை சொல்லு. அம்மா. என் பொண்ணு சுசிலாவை கூப்பிடுற மாதிரி இருக்கு ரேகா. அவள் கைக்கு கை கெட்டிய பற்றி கொண்ட அம்பிகா ரேகாவின் கண்கள் எதையோ தேடினாள். அம்மா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு போன். எரிச்சலுடன் வாசலில் வந்து நின்று கூப்பிட்டாள் சுபத்ரா. இதோ வந்துட்டேன் ரேகா. வரேம்மா, சாப்பாடு அனுப்புறேன், சாப்பிடு என்ன என்று சுபத்ராவின் பின்னால் ஓட்டமும் நடையுமாய் விரைந்தாள். அரவிந்த் அந்த ஹாஸ்பிடலுக்கு நுழையும் போது அதிர்ச்சி காத்திருந்தது. நேற்று சிகிச்சைக்காக சேர்த்திருந்த பெண் நேற்றே இங்கிருந்து போய்விட்டாள் என்றதும் நம்ப முடியாமல் அவன் தங்கியிருந்த அறைக்கே சென்று பார்த்தான். அந்த இடத்தில் இன்று வேறொரு நோயாளி. அரவிந்த் குழம்பி போனான். ஏன், எதனால் அந்த பெண் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போனாள்? அவள் பெயர் கூட தெரிந்து கொள்ளவில்லையே. இன்று விசாரித்து உரியவர் வீட்டில் பத்திரமாய் ஒப்படைக்க வேண்டும் என்றல்லவா நினைத்தேன். ஏன் ஏன் இப்படி ஒரு காரியம் செய்தாள்? ஒருவேளை அவள் நார்மலான மனநிலை உள்ள பெண் இல்லையோ? சேச்சே, அப்படி இருக்காது. எவ்வளவு தெளிவா என் பெட்டி எங்கே என்று கேட்டாளே. அரவிந்தால் எந்த ஒரு முடிவுக்கும் வரவில்லை, வர முடியவில்லை. ஹாஸ்பிட்டல் பில்லுக்கான பணத்தை செலுத்திவிட்டு வெளியே வந்தான். காரில் அமர்ந்தவன் யோசனையுடன் காரை கிளப்பாமல் அப்படியே அமர்ந்திருந்தான். எவ்வளவு நேரம் அப்படி இருந்தானோ. ஹலோ அரவிந்த், என்ன இங்கே என்று பரிச்சமான ஆச்சரியமான குரலை கேட்டு கலைந்தான். ஏகாம்பரம் நின்றிருந்தார். ஹலோ அங்கிள், என்ன அரவிந்த் இங்க? இங்க வலிய கார்ல போய் கொண்டிருந்த, அப்பதான் உன்னோட கார் கண்ணுல பட்டுச்சு. ஹாஸ்பிட்டல்ல யாரையாவது பார்க்க வந்தியா? நோ அங்கிள், அது ஒரு பெரிய கதை என்றவன் நடந்ததை எல்லாம் கூறினான். அவன் சொல்ல சொல்ல ஏகாம்பரம் வியப்பில் ஆழ்ந்தாள். ஏ அரவிந்த், எதுக்காக அந்த பொண்ணு சொல்லாம கொள்ளாம போயிட்டா? அதுதான் எனக்கும் புரியல அங்கிள். அவ பேர் என்ன சொன்னா எனக்கே தெரியாது. சரி விடு, அதை நினைச்சு குழம்ப வேண்டாம். ஆமா, நேத்து சுலோவோட பிறந்த நாள் தெரியுமுல்ல, ஏன் வரல? நேத்து tight work uncle, very sorry. It's okay. தனியா பிசினஸ் செஞ்சிட்டு இருக்கியே, எப்படி போயிட்டு இருக்கு? Everything is going fine uncle. ஏன்பா இந்த வயசுலயே உங்க அப்பா தனியா கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்காரே, அந்த பொறுப்பை நீ ஏத்துக்கிட்ட நடத்தலாம்ல, அதை விட்டுட்டு தனியா எதுக்குப்பா நீ நடத்தணும்? அங்கிள், எந்த விஷயத்திலையும் ஆர்வத்தோடு முழு மனசோடு ஈடுபடணும்னு மத்தவங்களுக்காக தானே தங்களோட விருப்பத்தை காலடியில் போட்டு நசுக்கிட்டு விருப்பமே இல்லாத எதிரில் ஈடுபடுறது எனக்கு பிடிக்காத விஷயம். சின்ன வயசுல இருந்தே கம்ப்யூட்டர் இன்ஜினியர் வரணும்னு ஆசை, அதுக்காகவே படிச்சேன். இந்த படிப்பை ஆதாரமா வச்சுக்கிட்டு ஃபாரின் போய் லட்ச லட்சமா சம்பாதிக்கலாம். ஆனா எனக்கு அதுல விருப்பம் இல்லை. என்னோட படிப்பு தந்த அறிவையும் நம்ம நாட்டிலேயே நம்ம மண்ணிலேயே பயன்படுத்தணும்னு ஆசைப்பட்டேன். கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் கம்பெனியை ஆரம்பி ஆரம்பிக்கணும்னு விருப்பப்பட்டேன். என்னோட கனவுகளுக்கு நேர்மறையான அப்பாவோட கிரானைட் பிசினஸை நான் எப்படி எடுத்து நடத்த முடியும்? அதனாலதான் என் இஷ்டப்படி தனியா கம்பெனி நடத்தி அதுல வெற்றியும் அடைஞ்சிட்டேன். என்ன இருந்தாலும் உங்க அப்பாவுக்கு பிறகு அந்த கம்பெனி எல்லாமே நீதானே அரவிந்த். கூட தம்பி தங்கையின் பிறந்திருக்க கூடாதா? அவங்க கிட்ட ஒப்படைக்கலாம். ஆனா அதுக்கு வழி இல்ல. உங்க அப்பா என்கிட்ட சொல்லி சொல்லி புலம்புறார். இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. என்ன அங்கிள்? உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வரப்போற மருமக கிட்ட கம்பெனி பொறுப்பு ஒப்படைக்கிறது தான். அதுக்கு எப்படி அது எப்படி அங்கிள் சாத்தியமாகும்? அங்கிள், வரப்போற என்ன மாதிரி டேஸ்ட் உள்ளவளா இருந்தா? சிரித்தபடி கேட்டான் அரவிந்த். உங்க அப்பா இஷ்டப்படி பொண்ணை தேடிட்டா எல்லாமே சாத்தியம்தான் அரவிந்த். கிடைக்கணும், கிடைக்கிறவ எனக்கு பிடிக்கணும். எவ்வளவு விஷயங்கள் இருக்கு தெரியுமா? நானும் உங்க அப்பாவும் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டானதே நாங்க ரெண்டு பேருமே ஒரு பிசினஸ் லைன்ல இருந்து தான். I know you know சுப்ரதாவுக்கு இந்த லைன்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. So what uncle? Nothing. நேரமாச்சு, அர்ஜென்டா ஒருத்தரை பார்க்கணும், கிளம்பிட்டு இருக்கேன். பை அரவிந்த். இதழோரம் ஒரு சின்ன புன்னகை நெளிய விட்டு அவனிடமிருந்து விடை பெற்று சென்றார் ஏகாம்பரம். அரவிந்த் தோள்களை குலுக்கிக் கொண்டு காரை உசுப்பினான். அதிகாலையிலே விழித்துக் கொண்ட ரேகா குளித்து முடித்து வேலையில் ஈடுபட்டாள். கிச்சனில் நுழையும் போது காப்பி போடுவதிலிருந்து அனைவருக்கும் பரிமாறுவது வரை அவளே செய்தாள். ரேகா, நீ கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தால் போதும், இதெல்லாம் நீ ஏமா செய்யற? அதுக்குத்தான் குக் இருக்காங்களே என்றாள் அம்பிகா. பரவாயில்லம்மா, ஆசிரமத்துல எல்லா வேலையும் எல்லாமே செய்வோம். இங்க சும்மா இருக்க எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு. இது கூட செய்யலான்னு எப்படிம்மா? வாங்குற சம்பளத்துக்கு அவ வேலை செய்யறா. உனக்கே உன உனக்கேன் கரிக்குது, செய்யட்டுமே என்றாள் பட்டென்ற சுபத்ரா. சுபி, என்ன இது கெட்ட பழக்கம்? ரேகா உன்னை விட வயசுல பெரியவ, அவளை போய் அவ இவனு மரியாதை இல்லாம பேசுற, அதட்டினால் ஏகாம்பரம். இந்த வீட்டுல வேலைக்காரியா அவ இன்னும் சொல்ல எனக்கு உரிமை இல்ல இல்லாம போச்சா? சோ வர வர இந்த வீட்டுல எனக்கு நிம்மதியே இல்லாம போயிடுச்சு. கையை உதறி சாப்பிடலாமே எழுந்து சென்று விட்டாள் சுபத்ரா. சுபி, சுபி, அம்பிகா கூப்பிட கூப்பிட போய்விட்டாள். விடு அம்பிகா, அவ பசி தாங்க மாட்டா, தானே வருவா என்றார் ஏகாம்பரம். வளர்ந்துட்டாளே ஒளிய இன்னும் பச்சை குழந்தை மாதிரி பிடிவாதம் பிடிக்கிற மாறல என்றான் அமைதியாய் சாப்பிட்டுக் கொண்டிருந்த தினேஷ். அவ அப்படிதான்ப்பா பேசிட்டா என்றாள் கனகா. கை நீட்டி சம்பளம் கொடுக்கிறவன் ஆண்டவனும் இல்ல, கை நீட்டி வாங்குறத அடிமையும் இல்ல. உழைப்புக்கேத்த கூலியை தானே வாங்குறாங்க, இலவசமா தந்தில்லையே. அதுக்காக மனுஷன மனுஷன மரியாதை குறைவா நடத்துறதோ கேவலமா பேசுறதோ கூடாத கூடாது கனகா. ரேகா இன்னும் கொஞ்சம் கூட்டு வைமா. கணவன் அவளுக்கு பரிந்து பேசி பேசுவதுண்டு நெஞ்செரித்து கனகாவிற்கு. ஆனால் தினேஷின் பெற்றோர்களுக்கோ பிள்ளையும் தங்களைப் போல இருக்கிறான் என்ற சந்தோஷம். மூன்று குழந்தைகளை வைத்துக் கொண்டு ஒருவேளை சாப்பாட்டிற்கு கூட இல்லாமல் பசியோடு வாடிய காலம் ஒன்று இருந்ததே. அந்த பசி கொடுமையால் தானே தங்கள் மகள் சுசிலாவை ஒரேடியா இழந்தனர். இன்று உணவிற்கு பசி இல்லை. இதற்கு காரணமே சுசீலா தானே. அவள் போட்ட பிச்சைதான் இந்த பணம், கார், பங்களா எல்லாமே. பல பழைய எட்டி பார்த்து ஏகாம்பரத்திற்கு கண்கள் கலங்கியது. ரேகாவிற்கு ஆரம்பத்தில் சுபத்ரா கனகாவின் உதாசீனம் மனம் வருத்து வருந்தியதென்னவோ நிஜம். ஆனால் ஏகாம்பரம் அம்பிகாவின் அன்பு, தினேஷ் சிநேகம் மனப்பான்மைக்கு அவளுக்கு ஆறுதலை தந்தன. யார் என்ன திட்டினாலும் பொறுத்து கொண்டாள். அம்மா, நான் சாப்பாட்டை சுபத்ராமா ரூமுக்கே கொண்டு போய் தரட்டுமா என்றாள் ரேகா. வேணா ரேகா, அவ எரிஞ்சு விழுவா என்றான் தினேஷ். இதெல்லாம் எனக்கு பழகி போச்சு, பாவம் சாப்பிடாம எந்திரிச்சு போயிட்டாங்க. ரேகா சொல்றது சரிதான், நீ கொண்டு போய் கொடு ரேகா என்றாள் அம்பிகா. ரேகா தட்டோடு அகன்றதும் அம்மாவை ஏறிட்டான் தினேஷ். என்னம்மா நீங்க ரேகாவை போய் இவ வேலையெல்லாம் செய்ய சொல்லிட்டு? ரேகா ஆசிரமத்துல வளர்ந்தவளா இருந்தாலும் படிச்சிருக்கா. அவ படிப்புக்கேற்ற வேலை கொடுக்க முடியாவிட்டாலும் வீட்டை மேனேஜ் பண்ற பொறுப்பு கொடுத்திருக்கீங்க. கிட்டத்தட்ட மேனேஜர் மாதிரி ரேகா வலிய வீட்டு வேலையில இழுத்து போட்டுக்கிட்டு செய்யற. ஏற்கனவே நம்ம சுபிக்கு ரேகானாலே பிடிக்கல, வேலைக்காரி மாதிரி டீஸ் பண்ணிட்டு இருக்கா. இப்ப அவ ரூமுக்கே சாப்பாடு கொண்டு போய் கொடுக்க சொல்றீங்க. இது போதாதா சுபிக்கு? சுபிக்கு அதிகமா செல்லம் கொடுத்து வளர்த்துட்டீங்க, அதனால மனுஷங்களை மதிக்க தெரியாத அளவுக்கு. நல்லா சொல்லுப்பா உங்க அம்மாவுக்கு என்று ஆமோதித்தார் ஏகாம்பரம். ஒரு பொண்ணை அநியாயமா இழந்தோம், அதனால சுபி செய்யறது எந்த ஒரு சின்ன தப்பையும் கண்டிக்காம மனசு வரலங்க. நான் என்ன பண்ணட்டும்? சரி சரி, அந்த பொண்ணை இனிமேல் வீட்டு வேலையெல்லாம் செய்ய அனுமதிக்காத.
ஃபாதருக்கு தெரிஞ்சா என்னைய என்ன நினைப்பார்? அவளை வெளி வேலைக்கு அனுப்பி பழகு. சரிங்க என்றாள் அம்பிகா. கட்டிலில் குப்புற கவிழ்ந்து படுத்திருந்த சுமித்ரா கதவு திறந்து தான் இருந்தது. ஆனால் உள்ளே போக பயமாக இருந்தது. கதவின் மேல் இரு விரல்களை தட்டி சத்தம் எழுப்பினாள் ரேகா. பாம்பை போல திரும்பி தலையை தூக்கி பார்த்த சுமித்ராவுக்கு அடங்கியிருந்த கோபம் கிளர்ந்தது. எங்கே வந்த? சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். நான் கேட்டேனா? கோபத்துல சாப்பிடாம வந்துட்டீங்க, வயித்தை காய போடாதீங்க, சாப்பிடுங்க. ஸ்டாப் it. நீ யாரு எனக்கு அட்வைஸ் பண்ண? மரியாதையா வெளியே போயிடு. சாப்பாட்டை உதாசீனம் பண்ணாதீங்கம்மா. சுபத்ரா எழுந்து அவள் அருகில் வந்து, என்ன சாபம் தெரியா? சாப்பாட்டை உதாசீனம் பண்ணினா எனக்கு சாப்பாடு கிடைக்காதா? நான் என்ன உன்ன மாதிரி அப்பா அம்மா இல்லாத அனாதை இல்லை, எடுப்புடி வேலைக்கு வந்த அனாதை. நீ எனக்கு அட்வைஸ் பண்றியா? மரியாதையா எல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியே போயிடு. அவளின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இதயத்தை ரம்பம் போல அறுக்க திகைத்து போய் நின்றிருந்தாள். போனா போ சொல்றீல்ல? ஆத்திரத்தில் அவள் கையில் இந்த தட்டை பதறி அவள் மீதே வீசி எறிய அதிலிருந்த சாப்பாட்டும் சாம்பாரும் ரேகா மேல் அபிஷேகமாக கண்களில் சாம்பார் பட்டு திக்கென்று எரிந்து துடித்து போய்விட்டாள் ரேகா. ஓல்டேஜ் குறைந்து சோகையாய் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. தூக்கம் வரவில்லை. கண்கள் மூடவும் முடியவில்லை, திறக்கவும் முடியவில்லை. இரண்டு நாட்களிலே எரிச்சல் அடங்கவே இல்லை. நான் என்ன பண்ணிவிட்டேன்? சுமித்ராவுக்கு என்னை கண்டால் பிடிக்கவில்லை. அனாதைகள் இவ்வுலகில் பாவ சுமைகளா? ஒதுக்கி வைக்கப்பட்ட கருவேப்பிலைகளா? அனாதை என்கின்ற முத்திரை நாங்கள் வலிய விரும்பி வாங்கி கொண்ட பட்டம் என்ன? எங்களுக்கு இதயம் இருக்கிறது, அன்பு ஏங்கும் மனசு இருக்கிறது. சுயநலக்கார பெற்றோர்கள் வீதியில் வீசி எறியப்பட்ட எங்களை குப்பையா நினைத்து வெறுக்கும் உலகத்தாரின் மனப்பாவம் என்றும் என்று மாறும். சுபத்ரா என்னை தீயாய் வெறுக்கிறாள். இனிமேல் நான் இங்கிருப்பது சரியா? வேறெங்கே போவது? சித்தி அத்தை என்று உனக்கு உறவினர்கள் இருக்கிறார்களா? அவர்களை தேடி போக. சுபத்ரா சின்ன பெண், தன் அம்மாவின் அன்பை பங்கு போட்டுக் கொள்ள விரும்பாத குழந்தை மனசை கொண்டவள். அவள் உன் அன்பால் மாற்ற முடியாதா என்ன? இதைவிட பாதுகாப்பான இடம் வேறெங்கும் இருக்க முடியும்? தாய் தந்தை போல் அன்பை கொட்டும் இவர்களை விட நல்லவர்கள் வேறு இடத்தில் கிடைப்பார்களா? கொஞ்சம் பொறுத்து கொண்டிரு, இவர்கள் வேறு நல்ல வேலைக்கு ஏற்பாடு செய்வார்கள். தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொண்டாள் ரேகா. அரவிந்தின் செல்போன் சினுங்கியது. காரை ஒரு ஓரமாய் நிறுத்திவிட்டு பேசினான். Hello, hi Aravind. Hello Subi, நல்லா இருக்கியா? என்ன ரொம்ப நாளா உங்ககிட்டேருந்து போனே வர்றதில்ல? இதே கேள்வியை நான் திருப்பி கேட்டா, ஓ சாரி சுபி, டைட் ஒர்க்கு, மூச்சு விட கூட நேரம் இல்லை. டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்காக ஒதுக்க முடியாதா அரவிந்த்? ஓகே ஓகே, இவி டெய்லி பேசுறேன். ஓகே அரவிந்த், நான் உங்களை பார்க்கணுமே. எப்போ? இப்போ இப்பவே. அப்படின்னா அவசரமா? மனசு சரியில்லை அரவிந்த், உங்களை பார்க்கணும்னு போல் இருக்கு. என்னாச்சு என்றான் ஆச்சரியமா. எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. ஏன் சுபி, என்னமோ பேசுற? எங்க வீட்டுக்கு அனாதை ஆசிரமத்திலிருந்து ரேகான்னு ஒருத்தி வந்திருக்கா. அம்மாவும் அப்பாவும் அவளை தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க அரவிந்த். அப்படியா என்று வாய் பேசியதை தவிர அவன் கண்கள் காருக்கு வெளியே எதையோ பார்த்து அகன்றது. யார் அவள்? சூப்பர் மார்க்கெட்டுக்குள் நுழைகிறாள். அந்த பெண் ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருந்தன அவளைப் போலவே இருக்கிறதே, அவள்தானோ? கையில் பெரிய பையுடன் சூப்பர் மார்க்கெட்டுக்கு சென்று கொண்டிருந்தாள் ரேகா. போனில் சுமித்ரா பேசிய எதுவும் சிந்தனையை தொடவில்லை. கபி ஐ கண்ட்ரோல் லேட்டர் என்று போனை கட் பண்ணிவிட்டு அவசர அவசரமாய் காரை விட்டு இறங்கினார் அரவிந்த்.